டீ. இப்போ நம்ம இந்த கரைக்கு வந்துட்டோம். தண்ணி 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 வந்தாச்சுங்க. ஏற்கனவே ஊற்று தோண்டி வச்சுருக்காங்க, அதெல்லாம் தண்ணி எடுத்துட்டாங்க. ஏய் என்னடா ஓடுற? இங்கே வராங்க. இப்போ நம்ம ஊற்று தோண்ட ஆரம்பிச்சிருவோமா? இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு நல்ல இடமா பார்த்து வச்சுக்கலாம். இங்கே ஊற்று தோண்டுவோமா? இப்போ இந்த இடத்துல ஊற்று தோண்டுறோம், ஓகேவா? ஏய் நானே வீடியோ எடுத்துக்கிறேன். ஏய் வாங்கடா வேணாச்சும் ஃபோனை பிடிக்க. இப்போ ஊற்று தோண்டிக்கிட்டு இருக்கோம். இந்தாடா. ஏய் இது பார்த்தீங்கன்னா Saravanan, Balaji and then Ganesh. ஏய் பட் புனை பேரை வச்சு கூப்பிட்றாங்கடா. எப்படா சரணா
கை ஈரமாக இருக்கு.
தொடச்சிட்டு இப்படி இந்த அப்படி இப்படி. இப்போ ஊற்று தோண்டிக்கிட்டு இருக்கோம் நண்பர்களே. தண்ணி காணும்
யார் வாட்சிங்கில் இருக்கா பார்க்க முடியுமா?
பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன், தெரியல.
Hi hi.
பார்த்தீங்கன்னா ஆற்று மண்ணோட சிறப்பு பண் சிறப்பு பண்பு இதுதான். கொஞ்சமாக தோண்டின பிறகு அதுல இருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிடும், ஓகேவா? இப்போ ஊற்று தோன்றது மட்டும் ஒரு வீடியோவை போடுறேன், அது ஹைலைட் அனுப்பிவிட்றேன் ஒரு தடவை நமக்கு. அப்புறம் இன்னொரு வாட்டி நான் சொல்கிறேன். ஊற்று தோண்டிக்கிட்டு இருக்கோம்,
இருங்க இருங்க, எதை அமுக்கணும்?
ஹைலைட்னு போட்டிருக்கும் பாரு மேலே அந்த சைடில் ஹைலைட் அனுப்பேன். சரி ஹைலைட்ஸ்.
சரி,
ஆ இப்போ இன்னொரு வாட்டி இப்படி பாரு. ஆ பார்த்துட்டீங்களா? தோண்டியாச்சு ஊற்று, தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க, தெரியுதா? பியூர் வாட்டர் ஃபில்டர்டு வித்து நம்ம ஆற்று மணல்.
இல்லை, இவ்வளோ ஆழமாக தோண்ட போகிற தான் தண்ணி வருது. மேட்டில் தோண்டிட்டோமோ?
ம்
ஆமாம் நண்பர்களே, நாங்கள் மேட்டில் தோண்டினால கொஞ்சம் ஆழம் போக வேண்டியிருக்குது.
இருக்கிற மண்ணை மட்டும் அள்ளி போட்டுருங்க.
உடையும்டா.
அதான் உடையும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துருச்சு பார்த்தீங்களா? ஊற்று எங்கே சிட்டிலே இருந்துட்டு சிட்டிலே படித்தவங்களுக்குலாம் தெரியுமா தண்ணி தோண்டினா ஊற்று வரும்ன்ட்டு? பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதான் Village லைஃபோட என்ஜாய்மெண்ட்ஸ். சிட்டியில் படித்தவங்க இருந்தவங்களுக்கு இந்த மாதிரி என்ஜாய்மெண்ட்லாம் தெரிஞ்சிருக்காது, கேள்வியும் பட்டிருக்க மாட்டீங்க.
உடஞ்சி உடஞ்சி உள்ள போச்சு.
அதிகமாக தோண்டோம்னா உளுஞ்சிரும். ஆ உளுந்து போச்சு.
ஐயோ,
இவ்வளோ பெரிய முயற்சிக்கு பின்னால் தோல்வி. திருப்பி தோண்டி தான் ஆகணும். இது கரெக்டாக தோண்டணும் நண்பர்களே. உடஞ்சி விழுந்துருச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
அங்கே ஏற்கனவே ஒரு ஊர் தோண்டி வச்சுருக்காங்க.
எங்கடா இருக்குது? அதில் தண்ணி இருக்கான்னு போய் பாரு.
இருங்க போய் பார்ப்போம். ஏற்கனவே நம்ம அன்பு அண்ணன் சதீஷ் அவர்கள் தோண்டிய ஊற்று, அது தண்ணி ஊறுகிறது. தண்ணி ஊறுற மாதிரி ரைட்டாக ஊறுது என்று நினைக்கிறேன். ரைட்டாக ஊறுற மாதிரி தான் இருக்குது. எப்படி இருக்குன்னு தெரியல, கலங்கலாக இருக்குது. இன்னும் அள்ளி போடுவார்னு நினைக்கிறேன் தண்ணியை. பார்த்துக்கோங்க, நம்ம அண்ணன் ஊற்றின ஊற்று.
ஏ விலகுடா போட. அவனுக்கு என்ன பண்ணுறாங்க?
அங்கிட்டு ஒரு மூன்று நண்பர்கள் ஊற்று தோண்டிக்கிருக்காங்க.
ஆ
நம்ம கே ஃபார்மர் கேமராமேன் ஊற்று தோண்டிக்கிருக்காரு.
ஓகே நண்பர்களே, நம்ம தோண்டி முடிச்சாச்சு. பாரு, காமிடா, தண்ணி காமிடா.
இங்கே இங்கே நம்ம தோண்டியாச்சு.
உடச்சி விடுறாம. இப்போ ஆழமாக நம்ம ஊற்று தோண்டிட்டோம் நண்பர்களே. இது கொஞ்சம் தெளிஞ்சோன்னா அதை அப்படியே நம்ம வந்து குடிக்கலாம்.
போச்சு போச்சு போச்சு.
தோல்வியாக நடக்குது நண்பர்களே. இன்னொரு இடத்துல ஊற்றணும். அடுத்த வீடியோ போடுறாடி. அதை அப்படியே கை.